Hi my family, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா சுட சுட மட்டன் பிரியாணிங்க. சூப்பரான மட்டன் பிரியாணி. அடுத்து பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் சில்லி, சரிங்களா? கிழங்கா மீன் சில்லிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரட், தயிர், வெங்காயம் எல்லாம் போட்டு ஆனியன் ரைத்தா. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுட சுட தக்காளி ரசம், சூப்பராக தக்காளி ரசம், மிளகு சீரகம் பூண்டெல்லாம் போட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் குழம்பு வச்சாச்சுங்க. ஜிலேபி மீன் குழம்பு. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு தாங்க. சம்மருக்கு சூப்பரான இடங்க கொடிவேரி டேம் தாங்க போகிறோம். கொடிவேரி டேம் யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொடிவே போகிற வழியில் ஃபுல்லாமே கூட்டங்க, செம்ம கூட்டம். எல்லா ஃபேமிலியோட நிறைய பேர் வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்தால். ஆனால் வெயில் செம்ம கொளுத்து கொளுத்து கொளுத்திருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதாங்க கொடிவேரி டேம். ஃபைனலாக நாங்கள் கொடிவேரி வந்துட்டோம். அப்புறம் என்ட்ரன்ஸில் உள்ளே பார்த்தீங்கன்னா டிக்கெட் டோக்கனுக்காக லைனில் நின்று டோக்கன் எடுத்தாச்சுங்க. ஃபைனலாக நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா நிறைய கடை பார்த்தீங்கன்னா ஆள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆளுங்க. அதுக்கடுத்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டோங்க. ஒரு ஃபோட்டோ கிளிக் ஒன்று எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டங்க, செம்ம கூட்டம். நிறைய பேர் இருந்தாங்க. அதில் பூஜையும் செஞ்சிட்ருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் வெயில் காலில் ம மண்ணில் காலே வைக்க முடியலை, அந்த அளவுக்கு வெயிலுங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்து தணிந்தது காடு, தண்ணி எங்கே இருக்கோ அங்கே ஓடு அப்படிங்கிற மாதிரி ஒரே ஜாலிங்க. ஜாலி என்ஜாய் என்ஜாய்மெண்ட்டில் நாங்கள் எல்லோரும் போய் குளிக்கலான்னு கிளம்பிட்டோங்க. ஆமாம், சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் ஃப்ரீயான டைமில் கண்டிப்பாக கொடிவேரி டேம் விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆமாம், எங்கள் பாப்பாவுக்கும் ஒரே ஹாப்பிங்க. சூப்பராக போய் என்ஜாய் பண்ணோங்க. எங்கள் ஃபேமிலியோடு தான் நாங்கள் போயிருந்தோம். ஆமாம், சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு வாங்க கொடிவேரி டேம். ஆமாம், கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க கொடிவேரி டேம், கோபி சைடில். ஆமாம், அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருந்துச்சுங்க. சூப்பரான தண்ணி. ஆமாம், நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. தண்ணி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருந்தது. நல்லா போயிட்டு தண்ணி நிறைய தண்ணி விட்டுருந்தாங்க இந்த டைமில். ஆமாம், நாங்கள் எல்லாம் பாருங்கள் பாப்பா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கங்க. ஆமாம், சூப்பராக நானும் என்ஜாய் பண்ணேங்க. தண்ணியை விட்டுட்டு வெளியில் வரக்கு மனசே இல்லைங்க. ஆமாம், அந்த அளவுக்கு வெயிலுக்கு அதுக்கும் ஃபுல்லாக தண்ணியில் உட்காந்தா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஆமாம், சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டோங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் நல்லா குளிச்சாச்சு, என்ஜாய் பண்ணிட்டோம். அப்புறம் நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா அத்திப்பழங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஆமாம், அவ்வளோதாங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. கருவாடெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அது வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. ஆமாம், சூப்பராக இருந்துச்சு.
ஃபைனலாக நாங்கள் கிளம்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு. பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. ஆமாம், உங்களுக்கெல்லாம் டைம் கிடச்சா போயிட்டு வாங்க. சூப்பராக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணலாங்க. ஆமாம், மனசில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் குடும்பத்தோடு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாப்பா பார்க்கு போகலான்னு ஒரே அடங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பூர் பார்க்குக்கு நாங்கள் திருப்பூர் வெள்ளி விழா பூங்கா கிளம்பிட்டோங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. தண்ணியெல்லாம் ஃபால்ஸ் மாதிரி விட்டுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜம்பிங் பிளேஸ் போயிட்டாங்க பாப்பா. ஆமாம், நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த மாதிரி குழந்தைங்கள நல்லா விளையாட விட்டோம்னா நல்லா சாப்பிடுவாங்க, பசி நல்லா எடுக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஜம்பிங்கில் விடுங்க. இங்கே பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கிளுக்கு போயிட்டாங்கங்க. ச நல்லா சறுக்கி விளாண்டாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாத்து, புறா, கோழி இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோழி வாத்தெல்லாம் வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்தோங்க, நல்லா இருந்துச்சு. ஆமாம், நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா வச்சுருந்தாங்க. ஆமாம், அதுங்கெல்லாம் வளர்த்து ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முயல் வச்சுருந்தாங்க. முயல் க நல்லா குட்டி குட்டியாக முயல், பெரிய முயல் எல்லாமே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஃபுல்லான பறவைகள். ஆமாம், கிளியிலேயே வந்து இந்த மாதிரி கிளியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு நான் இங்கே போய் தாங்க பார்த்தேன். ஆமாம், சூப்பர் சூப்பரான கிளிங்க. பச்சை, ஆரஞ்சு அந்த மாதிரி எல்லா கலர்லேயுமே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் போய் பாருங்கள். திருப்பூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெள்ளி விழா பூங்காவுக்கு போங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு ரூபா பார்க்காக இருந்தது, இப்போ இருபது ரூபாங்க. ஆமாம், சூப்பராக இருந்துச்சுங்க. போயிட்டு ஃபைனலாக ஒரு டீ கடைக்கு போயிட்டு ஒரு லெமன் ஜூஸ், நாங்கள் எல்லா ஃபேமிலியும் லெமன் ஜூஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபைனலாக கிளம்பிட்டோம். என்னோடய ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.